ஆக்சுவலா அமானுஷ்யம் அப்படின்னா என்ன சார்?
நம்மளுடைய புலன்களால அல்லது நம்மளுடைய அறிவால உணர முடியாத, தெரிஞ்சுக்க முடியாத விஷயம் அமானுஷ்யம். இதெல்லாம் எங்கிருந்து வருது? சமயத்துல இருந்து தான் வருது. சமயம் எங்கிருந்து வருது? ஆன்மீகத்திலிருந்து வருது. ஆன்மீகம் எங்கிருந்து வருது? ஆன்மான்ற தேடல்ல இருந்து வருது. ஆன்மா எங்கிருந்து வருது? பிறவின்ற கான்செப்ட்ல இருந்து வருது. ஆன்மா பிறவி ஏன் வருது? கர்மான்ற கான்செப்ட்ல இருந்து வருது. ஆனா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன தொடுறேன்னு சொல்லுவோம். எங்க தொட்டாங்கன்னா என்னோட கை தொட்டான், ஓகேங்களா, என்னுடைய தலை இது, என்னுடைய மூளை இதுன்னு சொல்லுவோம்.
ம்
அப்போ ஒரு சின்ன செல்லுல இருந்து இவ்வளோ பெரிய பிண்டம் வரைக்கும் இருக்கிற எதையுமே நம்ம நான் அட்ரஸ் பண்றது கிடையாது. அது என்னுடையதுன்னு நம்ம அட்ரஸ் பண்றோம். அப்போ அந்த நான் யாரு? ஓகேங்களா, நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கு, அது என்ன அப்படின்ற ஒரு தேடல் அவங்கவுங்களுக்கு. அந்த தேடல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்குது. ஓகேங்களா, ஒருத்தர் பஸ்ல போற மாதிரி ஒருத்தர் ட்ரெயின்ல போறாங்க, ஒருத்தவங்க பிளைட்ல போறாங்க, ஒருத்தவங்க ஷிப்ல போறாங்க. அதுதான் மதம். ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் நிபுணரான அடால்ஃப் ஃப்ரிட்ஜ் அப்படின்ற ஒருத்தருடைய ஒரு மருத்துவருடைய ஆன்மா எனக்குள்ள நுழைஞ்சு நான் சர்ஜரி பண்றேன்றாரு அவரு.
ம் ஆவி. ம்.
ஓகேங்களா, அவர் பேர் அரிகோ. எல்லா விஷயத்தையும் நம்மளால டெக்னாலஜிக்குள்ள அடக்க முடியாது. டெக்னாலஜிக்குள்ள டிடெக்ட் பண்ண முடியாத அல்லது நார்மலா இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ண முடியாத விஷயம் இருக்கு இல்லையா? அறிவியல் உலகத்தினுடைய திமிரு அதை என்னன்னு சொல்லுவோம், சூடோ சயின்ஸ்ன்னு சொல்லுவோம்.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜர் விஷால் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமானுஷ்யம் அப்படின்னாலே எல்லாருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு.
சரி,
ஆக்சுவலாக அமானுஷ்யம் அப்படின்னா என்ன சார்?
நம்ம நம்மளுடைய புலன்களால அல்லது நம்மளுடைய அறிவால உணர முடியாத, தெரிஞ்சுக்க முடியாத விஷயம் அமானுஷம். அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அமான முதல்ல அந்த வார்த்தைக்கு என்ன டெஃபினேஷனு? மானுஷ் அப்படின்ற மனுஷ் அப்படின்ற அந்த வார்த்தையில இருந்து அது வருது.
ஓ, மனுஷன்.
மனுஷன மனுஷன், ஓகேங்களா. அமானுஷம், அமானுஷம் என்ன? மனுஷனால புரிஞ்சுக்க முடியாது, ஆறறிவால புரிஞ்சுக்க முடியல, அதுதான் அமானுஷம்.
ம்
ஆனா ஆறறிவை பத்தி பேசக்கூடிய அதிமேதாவிகளுக்கு ஒரு விஷயம் புரியாது. என்ன அப்படின்னா, இவங்க ஆறு அறிவுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை வந்து நீங்க அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க, சிக்ஸ்த் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
சிக்ஸ்த்து சென்ஸ். ஆமாம்,
ஓகேங்களா, சிக்ஸ்த் சென்ஸ்னா என்ன? அதாவது நம்மளுடைய ஐம்புலன்கள் இருக்கு, மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஓகேங்களா, ஆஹ் மெய் வந்து தொட்டு உணர முடியும், உடலினுடைய எந்த பகுதியிலும் தொட்டாலும் நமக்கு சென்ஸ் அது தெரியும், தொடுறாங்கன்றது தெரியும்.
டச்சிங் சென்ஸ்.
ஸோ நியூரோ இம்பல்சஸ் மூலியமா நமக்கு அது தெரியும்.
ஆ ஆ
ஸோ அது வந்து டச்சிங் சென்ஸ். மூக்கு வந்து ஸ்மெல்லிங் சென்ஸ், காது வந்து ஹியரிங் சென்ஸ், நாக்கு வந்து டேஸ்டிங் சென்ஸ், கண்ணு வந்து விஷன் சென்ஸ்.
ஆ hearing sense, tasting sense, vision sense.
ஓகேங்களா, இதெல்லாமே இருக்கு இல்லையா? இது அஞ்சு வந்துருச்சு. இதெல்லாத்தையும் சேர்த்து ப்ராசஸ் பண்றது ஆறாவது சென்ஸ்.
ம்
மூளை. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது. அது டிஜிட் டிஜிட்டைஸ்டா புரிஞ்சுக்குதோ அல்லது அனலாகா புரிஞ்சுக்குதோ, எப்படி என்ன ஃபார்மேட்ல அது புரிஞ்சுக்கிட்டாலோ அது வந்து சிக்ஸ்த் சென்ஸ். கரெக்டுங்களா? ஓகே. இப்போ இந்த சென்ஸ் இவங்க சொல்றாங்கல்ல, இதுவே முதல்ல அறிவு கிடையாது.
ஐயோ! என்ன சார்?
ஆறு அறிவுன்னு சொல்றாங்கல்ல, சென்ஸ் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வந்து நான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல,
ம் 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 I think என்னை பொறுத்த வரைக்கும் உணர்றதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு அதனுடைய தமிழாக்கம் என்ன?
ஆ
சென்ஸ் பண்ணனா என்ன அர்த்தம்? அது வந்து உணர்றதுன்னு அர்த்தம்.
உணர்றது. ஆஹா,
அப்ப ஆறு அறிவுன்னு என்ன அர்த்தம்? அது ஆறு அறிவு கிடையாது, ஆறு உணர்வு.
Perfect sir.
Sixth சென்ஸ்னாலே உணர்றதா. நீங்க பெரிய சயின்ஸ் மேதாவிங்கன்னு பேசிட்டு இருக்கீங்கல்ல, ஓகேங்களா? ஆன்மீகம்னு ஒண்ணு கிடையாது, அமானுஷம்னு ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லிட்டு உணர்றதுக்கும் அறிவுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. அறிவு அறிவுன்னா அதுக்கு ஆதாரம் வேணும், அதுக்கு பிசிக்கல் டெஃபினிஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம் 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 ம்
உணர்ற எல்லா விஷயத்தையும் உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அது எப்படி சார் முடியும்? சான்ஸே.
ஒரு மிருகத்தாலே அது முடியாது. கம்யூனிகேட் பண்ண முடிஞ்ச மனுஷனாலே அது முடியாது. எல்லா விஷயத்தையும் நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. எல்லா விஷயத்தையும் நம்மளால டெக்னாலஜிக்குள்ள அடக்க முடியாது. டெக்னாலஜிக்குள்ள டிடெக்ட் பண்ண முடியாத அல்லது நார்மலா இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ண முடியாத விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
எதெல்லாம் உங்களால டிஃபைன் பண்ண முடியுதோ அதெல்லாம் சயின்ஸ்.
ம்
எதெல்லாம் உங்களால ஒரு டெஃபினேஷனுக்குள்ள அடக்க முடியலையோ அதெல்லாம் சயின்ஸுக்கு அப்பாற்பட்டது. நாம என்ன சொல்றோம்? அந்த சயின்ஸுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றோம். ஆனா அறிவியல் உலகத்தினுடைய திமிரு அதை என்னன்னு சொல்றோம்? சூடோ சயின்ஸ்ன்னு சொல்றோம்.
ஓ,
ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸால அதுக்கு விளக்கம் கொடுக்க முடியணும். முடிஞ்சா அவங்க அந்த விஷயத்தை ஏத்துப்பாங்க, இல்லைன்னா அது அமானுஷ்யம். ஓகேங்களா? அதை வந்து நீங்க அப்படி பார்த்தா பயாலஜின்னு ஒரு விஷயம் இருக்குது பாத்தீங்களா, அதுவே அமானுஷ்யம் தான்.
எப்படி சார் சொல்றீங்க?
ஏன் பயாலஜி வந்து அமானுஷ்யம் அப்படின்னா, சயின்ஸ் அப்படின்றது வந்து சயின்ஸ் அப்படின்றது அந்த துறை அல்லது அந்த சப்ஜெக்டினுடைய வெற்றி வந்து எங்க எங்க இருக்குது அப்படின்னா ரீப்ரொடியூசபிலிட்டியில இருக்குது.
ஓ
ரீப்ரொடியூசபிலிட்டினா என்னன்னா, நீங்க வந்து ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்குறீங்க, ஓகேங்களா? அது மூலியமா ஒரு பொருளை உருவாக்குறீங்க, அல்லது அது மூலியமா ஒரு ஒரு உயிர் உற்பத்தி ஆகுது, ஏதோ ஒண்ணு, ஓகேங்களா?
ம்
அது சாஃப்ட்வேரா இருக்கலாம் அல்லது ஹார்ட்வேரா இருக்கலாம். அது ஏதோ ஒரு பொருள், ஒரு பொருளோ ஒரு சாதனமோ ஒரு மெஷினோ எனிதிங், நீங்க ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்றீங்க அல்லது உருவாக்குறீங்க.
ம்
அதே ஃபார்முலா வச்சு நீங்க மறு உருவாக்கம் செய்வதற்கு அந்த ஃபார்முலா பயன்படணும்.
ம்
அதே மாதிரி கண்ட்ரோல்டு என்வ என்வாயரன்மெண்ட்ல, ஓகேங்களா, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இன்னொருத்தர் மறுபடியும் ரீப்ரொடியூஸ் பண்ணி பார்த்தார் அப்படின்னா அதே ரிசல்ட் கிடைக்கணும்.
கிடைக்கணும். கரெக்ட்.
அப்படி கிடைச்சா தானே அது ஃபார்முலா.
ஆமா.
ஓகேங்களா? உயிர் அப்படின்றது வருது இல்லையா? உயிர்னா என்ன? பயாலஜி. ஓகே, பயோன்ற வார்த்தை ஏன் வருது? அது வந்து உயிர். ஓகேங்களா? உயிர் விஷயத்துல there is no reproducibility. Reproducibility கிடையாது. ஏன் கிடையாது? ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருக்காங்களா?
இல்ல, அதுல இருக்கவும் செய்றாங்க, எல்லாமே போறாங்களே.
ஒரு உயிர் மாதிரி இன்னொரு உயிர் இல்லை
கேரக்டர் வைஸா சார்?
எதுலையுமே.
பட் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் சொல்றாங்களே சார்.
எதுலையுமே அது அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா கைரேகையும் ரெட்டினாவும் வித்தியாசப்படும்.
ஆமா, ஒத்துக்கிறேன்.
ஓகேங்களா? உங்களோட ரெட்டினா வந்து யூனிக். அதனால தான் ஆதார் கார்டுல வந்து ரெட்டினா பயன்படுத்துறாங்க, கைரேகை.
அப்புறம் கைரேகை.
இப்போ வேற வேற அப்பா அம்மாவுக்கு பிறந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க இந்த உலகத்துல.
ஓ, அதான் ஒரே மாதிரி.
ட்வின்ஸ் மாதிரி, ட்வின்ஸ் கிடையாது, ரிசம்பிளன்ஸ் அப்படியே டிட்டோ இவங்க மாதிரியே நம்மள மாதிரியே இருக்காங்க.
புரியுது புரியுது புரியுது. ரிசம்பிளன்ஸ்.
சினிமால கிடையாது, நேரடியாவே இருக்கிறாங்க.
எப்படி சார் அது?
என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்லேயே ஒன்று, நான் ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு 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 இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஷார்ட் ஃபிலிம்ல நடிக்கக்கூடிய ஒரு பர்சன் மாதிரியே, அது அது எங்க ரிலேட்டிவ் பொண்ணு மாதிரியே எக்ஸாக்டா அவங்க அப்படியே டிட்டோ.
அது எப்படி சார் அது மாதிரி?
அது அதுக்கெல்லாம் ஜோதிட விளக்கம்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குள்ளேயே டிஃபரன்ஸ் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? ஸோ உயிர்ன்றது வந்து எப்படின்னா, பயாலஜின்றது எதை டிஃபைன் பண்றது? யூனிக்னஸை டிஃபைன் பண்றது.
ம்.
யூனிக்னஸ்னா என்ன? தனித்துவம். தனித்துவம்னா என்ன? நம்மள மாதிரி இன்னொன்று கிடையாது.
ஆமா, there is no alternate.
இன்னொன்னு, ஆமா, யூனிக்னா என்ன? உங்களை மாதிரி இன்னொன்னு இல்லாததுனாலதான் நீங்க யூனிக். உங்களை மாதிரியே இன்னொன்னு இருக்குது அப்படின்னா நீங்க யூனிக்கே கிடையாது.
ரெப்ளிகா.
ஓகேங்களா? நீங்க வந்து விவசாயம் பண்றீங்க, கரெக்டா அந்த மெஷின் வச்சு நீங்க எல்லாத்தையும் பயிர் பண்றீங்க.
ம்
செடி முளைச்சு வந்துருது, விதை முளைச்சு வந்துருது, பயிரா வந்துருது. அந்த பயிர்ல ஒரு பயிர் இன்னொரு பயிர் மாதிரி இருக்காது.
ம்
ஒரு ஒரு வாழை தோட்டம் வைக்கிறீங்க, ஒரு அதுல வைக்க நீங்க நல்ல சீப்பு சீப்பா சீப்பு சீப்பா அந்த தோட்டம் ஃபுல்லா வைக்கிறீங்க, நீங்க பிளான் பண்ணி விதைக்கிறீங்க. அப்படி விதைச்சாலுமே ஒரு மரம், ஒரு வாழை மரம் மாதிரியும் ஒரு வாழை இது மாதிரியும் இன்னொன்னு இருக்காது, எக்ஸாக்டா இருக்காது. இலைகள்ல வித்தியாசம் இருக்கும், கலர்ல சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும், பழத்தினுடைய சைஸ்ல வித்தியாசம் இருக்கும்.
ம்
ஓகேங்களா? உயிர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா there is no reproducibility. அது நேச்சரா தானா உயிர் உற்பத்தி நடந்தாலும் சரி, செயற்கையா நம்ம உற்பத்தி பண்ணாலும் சரி, ரீப்ரொடியூசபிலிட்டின்றது வெறும் எந்திரத்துக்கு மட்டும்தான் உண்டு, உயிருக்கு கிடையாது.
கிடையாது.
அப்ப ரீப்ரொடியூசபிலிட்டியே இல்லை அப்படின்னா there is no science in that.
Sir ஒரு சின்ன சந்தேகம்.
ம்
மக்கள்லாம் சொல்றாங்க, இப்ப நீங்க சொல்ற மாதிரி சில அதிமேதாவிகள் சொல்றாங்க, மிருகங்களுக்கு வந்து அஞ்சு அறிவு, மனுஷனுக்கு ஆறு அறிவு அப்படின்றாங்களே சார்.
அது அது அஞ்சு அறிவு ஆறு ஆறு அறிவு இல்லை, அது அஞ்சு உணர்வு, இது ஆறு உணர்வு.
ஆறு உணர்வு.
ஓகேங்களா?
சூப்பர்.
அதாவது உங்களால ஒரு விஷயத்தை சென்ஸ் பண்ண முடியணும், சென்ஸ் பண்ண முடிஞ்ச விஷயத்தை உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியணும்.
ம்
அது ரெண்டும் சேர்ந்தாதான் அது ஞானம், ரெண்டும் சேர்ந்தாதான் அது விஸ்டம்.
ம்
ஓகேங்களா? ரெண்டும் சேர்ந்தாதான் இன்டெலிஜென்ஸ். உங்களால வெறும் எக்ஸ்பிளைன் மட்டும் பிடிக்க பண்ண முடியுது, அதை வந்து உங்களால சென்ஸ் பண்ண முடியல அப்படின்னா there's no use of that, அது வேஸ்ட்.
waste.
ஓகேங்களா? அதை வச்சு நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு மெஷினை உருவாக்கி அந்த மெஷினை வச்சு நீங்க சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? மெஷின்ஸ் வந்து எதுக்காக? ஹியூமனுடைய கம்ஃபர்ட்டுக்காக உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆனா அதை வச்சு நீங்க வந்து அறிவை வச்சு அதிகாரம் செய்யக்கூடாது.
புரியுது சார்.
ஸோ அதே மாதிரிதான் ஆத்மாவும்.
ம்.
ஆன்மான்றது வந்து யூனிக்.
ஆனா ஆன்மான்னு ஒண்ணு இருக்கா சார்?
ஒன் ஆன்மான்றது என்ன முதல்ல, அதுக்கான டெஃபினிஷன் என்ன?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இறந்தவங்க இறந்த ஒரு உயிரை தான் ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப நமக்குள்ள ஆன்மா இல்லையா?
இருக்கே சார்.
ஆஹ் அப்ப நாமெல்லாம் யாரு?
நம்மளும் மனுஷங்க தான், நமக்குள்ளேயும் ஒரு உயிர் இருக்கு.
இப்போ நீங்க வந்து உங்களுடைய பொருள்னு நீங்க அட்ரஸ் பண்ணும்போது என்ன சொல்லுவீங்க?
என்னது?
என்னது? என்னோட வாட்ச், என்னுடைய மோதிரம், என்னுடைய ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோடதுன்னு, உங்களுடைய பிலாங்கிங்ஸை வந்து உங்களோடதுன்னு நீங்க வந்து அட்ரஸ் பண்ணுவீங்க.
ம். ஆமா,
ஸோ அது எதுவுமே நீங்க கிடையாது, உங்களோடது.
கரெக்டு.
அப்ப நீங்க யாரு?
ஆ, நானா?
அப்போ நீங்க யாருன்னு கேட்டா உடனே நம்ம பிசிக் அட்ரஸ் பண்ணுவோம்.
ஆமா.
ஆனா பிசிக்கே என் கை, என்னுடைய கால், என்னுடைய ஸ்கின், என்னுடைய முடி, என்னுடைய கிட்னி, என்னுடைய ஹார்ட், என்னுடைய லங் அப்படின்னு சொல்லிட்டு உள் உறுப்புகள்ல இருந்து வெளி அவயங்கள்ல இருந்து எல்லாமே என்னோடது என்னோடது நீங்க அட்ரஸ் பண்றீங்க.
ம்.
அப்ப இது எதுவுமே நீங்க கிடையாது.
ஆமா, என்னோடது அப்படின்னு தான் சொல்றோம்.
என்னுடைய கைன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த கை நீங்க கிடையாது.
ஆமா. ஆமா சார்.
எதெல்லாம் உங்களுடையதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படின்னா என்ன? உங்கள இருந்து அது எக்ஸ்டர்னல்.
ம்.
நீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுவே நீங்கன்னு அர்த்தம்.
நான்
கரெக்ட் தானா?
கரெக்ட் தான்.
இப்போ ஒரு பொருள் சும்மா நம்ம ஒரு மேஜ் ஒரு கற்பனைக்கு வச்சுப்போமே, ஃபிக்ஷன் வச்சுப்போமே, ஒரு பொருளுக்கு திடீர்னு உயிர் வந்துருச்சுப்பா, அந்த பொருள் பேசுதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ
நான் நான் அதை தொட்டா ஏன் என்ன தொடர்ன்னு கேட்கும், ஓகேங்களா?
ஆமா.
ஆனா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன தொடர்ன்னு சொல்லுவோம். எங்க தொட்டாங்கன்னா கை, என்னோட கை தொட்டான், ஓகேங்களா?
ம்.
என்னுடைய தலை இது, என்னுடைய மூளை இதுன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு சின்ன செல்லிலிருந்து இவ்வளோ பெரிய பிண்டம் வரைக்கும் இருக்கிற எதையுமே நம்ம நான் அட்ரஸ் பண்றது கிடையாது. அது என்னுடையதுன்னு நம்ம அட்ரஸ் பண்றோம். அப்போ அந்த நான் யாரு?
அந்த ஆன்மா.
இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க? அது பேரு கான்சியஸ்னஸ்.
எஸ்.
கான்சியஸ்னஸ்னா என்ன?
ஆன்மானா கான்சியஸ்னஸா?
கான்சியஸ்னஸ்னா என்ன? நான் என்கிற உணர்வு, சுய சிந்தனை.
ம். அப்போ உயிர்னா சார் இங்கிலீஷ்ல?
நான் என்ன கேக்குறேன்னா, உயிர்னா பயோ, அதுக்கு தான் பயோன்னு வச்சுட்டாங்களே, ஆர்கானிக்னு வச்சுட்டாங்களே. வெறும் கெமிஸ்ட்ரி வேற, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி வேற, வெறும் கெமிஸ்ட்ரி வேற, பயோ கெமிஸ்ட்ரி வேற.
கரெக்ட் கரெக்ட்.
கரெக்ட் தானே? எதுக்கெல்லாம் உயிர் இருக்குதோ அது பின்னாடி நீங்க பயோன்ற வார்த்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உயிர் இருக்குதுன்னு அர்த்தம். இல்ல ஆர்கானிக் சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது வந்து உயிர் உயிரை ரெஃபர் பண்றீங்கன்னு அர்த்தம், லைஃபை ரெஃபர் பண்றீங்கன்னு அர்த்தம். எதெல்லாம் நீங்க வெறும் மெக்கானிக்கலா பேசுறீங்களோ அதெல்லாம் எந்திர அறிவியல். கரெக்ட் தானா?
ம். பர்ஃபெக்ட்.
ஆமா, அதான் விட்டுருங்க. கான்சியஸ்னஸ்ன்றது என்ன? நான் என்கின்ற சிந்தனை ஓட்டம், அதுதான் கான்சியஸ்னஸ்.
ம் ம்
ஓகேங்களா? சரி, இப்போ யாராச்சும் ஒருத்தர் வந்து ஒரு மிஷின் மாதிரி வேலை பார்க்குறாரு, ஓகேங்களா?
ம்
ஏதோ பொருள் எடுத்து போட்டு உடைக்கிறாரு, பாக்குறவங்களெல்லாம் காயப்படுத்துறாரு. நீங்க நீங்க கூப்பிடும் போது அவர் திரும்ப மாட்டேன்றாரு.
ம்
ஆனா அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு ப்ரோக்ராம்டு மிஷின் மாதிரி ஒரு டாஸ்க் பண்றாரு.
ம்.
போய் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? உழுக்குவீங்க அவரை போட்டு.
ஆமா, என்ன வித்தியாசமா ரியாக்ட் பண்ற?
உன்னோட சென்சஸ்க்கு வா, என்னாச்சு உனக்கு, உன்னுடைய சுய நினைவுல நீ இல்லையான்னு கேட்பீங்க.
ஆமா, கரெக்ட்.
சுய நினைவோட தான் இருக்கிறியான்னு கேட்பீங்க.
பர்ஃபெக்ட். ஆ.
அப்ப அந்த சுய நினைவுன்றது என்ன?
கான்ஷியஸா?
அதுதான் கான்சியஸ்னஸ்.
ஆ.
அந்த கான்சியஸ்னஸ் தான் ஆன்மா.
ம்.
சரி, இப்ப இந்த கான்செப்டுக்குள்ள போகும்பொழுதுதான் இந்த கான்சியஸ்னஸ் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு தே தேடல் நடக்கும் இல்லையா? அந்த தேடலுக்கான சப்ஜெக்ட் தான் ஆன்மீகம்.
ஓகே.
ஆன்மாவுக்கு பத்தின அறிவு, ஆன்மாவை பத்தின சப்ஜெக்ட் தான் ஆன்மீகம்.
ஆன்மீகம். ஆன்மீகம்.
ஆன்மீகத்திலிருந்து தான் ஜீவாத்மா பரமாத்மான்ற கான்செப்ட் போகுது.
ம்.
நம்மெல்லாம் ஜீவாத்மா, நம்மள ஒரு சூப்பர் சோல் பார்த்துட்டு இருக்காரு, சூப்பர் கான்சியஸ் ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த சூப்பர் கான்சியஸ் தான் உள் கடந்து இருக்கும் கடவுள்,
ம். பரமாத்மா சார்.
தெய்வம், கடவுள் எப்படின்னு வச்சீங்கனாலும் சரி, சூப்பர் சோல்னு வச்சுக்கலாம், அந்த சூப்பர் கான்சியஸ்னு வச்சுக்கலாம். அறிவியல் டேர்ம்ல கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ்னு வச்சுக்கலாம். ஜென்ரல் டேர்ம்ல சூப்பர் ஸ்பிரிட் அல்லது சூப்பர் சோல்னு வச்சுக்கலாம். நம்மளாம் நார்மல் சோல்.
ம்.
ஓகேங்களா? இதை தான் எல்லா மதமும் வலியுறுத்தும்.
கரெக்ட்.
ஓகேங்களா? ஒரு ஒரு மதமும் ஒரு ஒரு அப்ரோச்ல இருக்கும்.
ம்.
ஆனா ஆன்மீகத்துல இருந்து தான் மதம் பிறந்துச்சு, மதத்துல இருந்து ஆன்மீகம் பிறக்கல. நல்ல விஷயத்தை ஞாபகத்துல வச்சுங்க, என்னைக்குமே ஆன்மீகத்திலிருந்து தான் மதம் பிறந்தது, மதத்திலிருந்து ஆன்மீகம் பிறக்கவில்லை.
ம். ம். Super super. ம் ம் ம்.
ஓகேங்களா? ஆன்மீகம்ன்றது என்னது? ஆன்மா பத்தின நாலேஜ், அதை பத்தின ரிசர்ச். இறந்தவங்கள கும்பிடுறோம்ல, ஏன் இறந்தவங்கள கும்பிடுறோம் அப்படின்னா உடல் தான் அழிஞ்சுது, அவங்களுடைய கான்சியஸ்னஸ் இன்னும் அழியல அப்படின்ற நினைக்கிற நினைப்பு இருக்கிறதுனால தான் இறந்தவங்களை கும்பிடுறோம் நம்ம.
ஆமா. சாமி மாதிரியா? ம்.
ஆனா சயின்ஸ் பிரகாரம் கான்சியஸ்னஸ் ஒண்ணு கிடையாது அப்படின்னா உயிரோடு இருக்கும்போது கான்சியஸா இருக்கும்ல, இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கான்சியஸ்னஸ் எங்க போகுது?
ஆமா. சார் எல்லாத்துலயுமே சயின்ஸ் அப்ளை பண்ண முடியாதுல்ல சார்?
டிஃபரன்ஸ் சொல்றேன் நான் உங்களுக்கு, நான் டிஃபரன்ஷியேட் பண்றேன்.
ஆ.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒருத்தர் கான்சியஸா இருக்காரு, இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கான்சியஸ் எங்க போகுது, என்ன ஆகுது?
அது கழிவில்லை.
அது கழிவே கிடையாது, அதுதான் ஆன்மா.
ஆ சார் ஒரு சின்ன சந்தேகம்.
ஸோ அப்ப அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுது. இங்கதான் இங்கதான் உங்களுக்கு அந்த பிறவின்ற கான்செப்டே வரும்.
ஆ அதான் கேட்க வந்தேன்.
இங்கதான் பிறவின்ற கான்செப்டே வரும். சரி, ஏன் மாறுது? அப்போ இந்த லைஃப்க்கும் அந்த லைஃப்க்கும் பயங்கர டிஃபரன்ஸா இருக்கே, கான்ட்ராஸ்டா இருக்குது, வேற வேற இதுவா இருக்கே. இந்த லைஃப்ல நல்லது ஜாஸ்தியா இருந்துச்சு, அந்த லைஃப்ல வந்து கெட்டது ஜாஸ்தியா இருக்குது, வேற மாதிரி சூழல்லாம் வருது, ஏன் வருது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. அங்கதான் கர்மான்னு ஒரு கான்செப்ட் வரும்.
ஓகே சார், ஒரு சின்ன சந்தேகம் சார்.
ஓகேங்களா? கர்மான்றது என்னது? Incoming out going.
தலையெழுத்தா?
Incoming out going. இன்கமிங்னா என்ன? வெளி உலகத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், நல்லது கெட்டது.
ம்.
உங்ககிட்ட இருந்து மத்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லது கெட்டது, அவ்வளவுதான் கர்மா.
நல்லது கெட்டது. பர்ஃபெக்ட்.
இதை சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சிம்பிளா டிஃபைன் டிஃபைன் பண்ணிக்கலாம்.
சார் ஒரு சந்தேகம் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து இந்த கான்ஷியஸ் வந்து அழிவு இல்லை வெளியில போகுது, அப்படி அதுதான் பிறவி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. இப்போ ஒரு கான்ஷியஸ் இறந்து போயிடுது, மீன் சாரி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க கான்ஷியஸ் வந்து எப்படி இன்னொரு மறுபிறவி எடுக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்ல நீங்க எப்படி நீங்க மறுபிறவி எடுக்கணும்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. முதல்ல இந்த கான்சியஸே வந்து ஹைப்போதீசிஸ், இது வந்து இதுவே சூடோ சயின்ஸ் தானே சொல்றாங்க.
ம்.
ஓகேங்களா? எப்படி மறுபிறவி எடுக்கும்னா அந்த மாதிரி எடுத்து அந்த அந்த ஒரு அதாவது மறுபிறவி எடுக்கிற நிலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய கான்சியஸுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
ம்
நமக்கு எப்படி தெரியும்? ஓகேங்களா? இப்ப கருவுக்குள்ள இருக்கும்போது நம்ம உயிரோட தானே இருந்தோம்.
ஆமா
ஆனா அந்த நினைவுகள் இப்ப நமக்கு இல்லைல்ல.
சார். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நான் ஆன்மாவோட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மித்தா இல்லை உண்மையாலுமே அவங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி பந்தம் இருக்குமா?
சரி, அவங்க கொடுக்கிற தகவல்களை கிராஸ் செக் பண்றது மூலியமா உங்களால அதை தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அவங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அது ஆத்தென்டிகேட்டடா இருக்கணும்.
ம்.
ஆத்தென்டிகேட்டட்னா என்ன? அது கரெக்டா இருக்கணும்.
கரெக்டா இருக்கணும்.
ஓகேங்களா? அதை நீங்க கிராஸ் செக் பண்ணும்போது அது கரெக்டா இருக்கணும். It can be witness or it can be physical evidence.
ம் ம் ம்.
ஓகேங்களா? அது வந்து கரெக்டா இருக்கணும். அப்படி கரெக்டா இருக்குது அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து அதை ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
சரிப்பா, இப்போ வந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி யாரோ ஒரு ஒரு ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு ஆன்மா வந்து என்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுது, இல்லை எனக்குள்ள அந்த ஆன்மா வந்து இறங்குதுன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம்.
அது கம்யூனிகேட் பண்ற அந்த டைம் சில இன்ஃபர்மேஷன் அவர் சொல்றாரு. இப்ப அவருக்கு எதிர்க்க ஒரு நாத்திகர் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுப்போம், ஒரு ஏத்திஸ்ட் உட்கார்ந்துருக்காரு, ஒரு சயின்டிஸ்ட் உட்கார்ந்துருக்காரு, அவரும் அதுவும் ஒரு ஏத்திஸ்ட் சயின்டிஸ்ட் உட்கார்ந்துருக்காரு.
ம். புரியுது.
அவர் அதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய ஆள் கிடையாது. What you talking is rubbish அப்படின்றாரு அவரு. நான் என்ன சொல்றேன், அது ரப்பிஷாவே இருக்கட்டுமே, ஆனா அவர் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் கரெக்டா இருக்கும் பட்சத்துல எப்படி அந்த இன்ஃபர்மேஷன் அவருக்கு தெரிஞ்சுது? அதுக்கு நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்ல.
அப்ப ஏதோ ஒண்ணு சொல்லுது. ஆமா.
ஓகேங்களா? ஒரு ஒரு மனுஷன் தனக்குள்ள ஆவி பூந்து சர்ஜரி பண்றாரு உட்காந்துக்கிட்டு, மழைக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்காத ஒரு ஆளு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் நிபுணரான அடால்ஃப் ஃப்ரிட்ஜ் அப்படின்ற ஒருத்தருடைய ஒரு மருத்துவருடைய ஆன்மா எனக்குள்ள நுழைஞ்சு நான் சர்ஜரி பண்றேன்றாரு அவரு.
ம். ஆவி. ஓ!
ஓகேங்களா? அவர் பேர் அரிகோ. நடிகர் திரு ராஜேஷ் அவர்கள் கூட அவரை பத்தி பேசியிருக்காரு யூடியூப்ல.
ஓகே.
ஓகேங்களா? அந்த வீடியோஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அவர் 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 சர்ஜரி பண்றதுக்கான அந்த அந்த வீடியோஸும் இருக்குது யூடியூப்ல.
ஓ!
ஓகேங்களா? சுத்திலும் டாக்டர்ஸ் நின்னுக்கிட்டு மானிட்டர் பண்றாங்க அவர் என்ன பண்றாருன்ட்டுன்னு. துருப்பிடிச்ச கத்தியால உட்காந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் சாதாரண சர்ஜரி கிடையாது, கேன்சர் டியூமர் எடுத்து வெளியே போட்டுட்டு இருக்காரு, ஒரு கட்டி மாதிரி. வா வந்து பேஷண்ட் வராங்க, உடனே சரண் வந்து படுக்க வச்சு அதை சொல்லுவாங்களே, இந்த அந்த பொருள்.
ஆ புரியுது.
இப்ப நீங்க வந்து ஆப்ரேஷன்னா ஃபர்ஸ்ட் அதுக்குன்னு ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்னு ஒண்ணு இருக்கும், ஆப்ரேஷன் தியேட்டர்னு ஒண்ணு இருக்கும், அனஸ்தீஷியான்னு ஒண்ணு இருக்கும்.
பிரிப்பரேஷன் எடுக்கணும்.
ஓகேங்களா? லோக்கல் இருக்கும் ஒண்ணு, லோக்கல் அனஸ்தீஷியா இருக்கும்.
இல்ல ஜிஏ இருக்கும்.
மைனர் மைனர் சர்ஜரினா லோக்கல் இருக்கும், இல்ல ஜென்ரல் அனஸ்தீஷியா இருக்கும். கரெக்டுங்களா? அது இல்லாம கிளவுசஸ் இருக்கும், ஸ்டெரிலைஸ்டு வாட்டர் இருக்கும், சுத்திலும் சரி ஒருத்தர் சர்ஜரி பண்ணிட்டு இருப்பாங்க, ஹெல்ப்புக்கு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க.
ம், ம், ம்.
ஓகேங்களா? ஹார்ட் பல்ஸ் ரேட் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. இவ்வளவு ஏற்பாடுகள் இருக்குது. சர்ஜரின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது எல்லாமே பண்ணியும் கூட ஒரு பேஷண்ட் கிட்ட என்ன பண்றாங்க, சைன் வாங்குவாங்க.
ஆமா. கன்சென்ட் எடுப்பாங்க.
ஓகேங்களா? ஆப்ரேஷன் பண்றது இவங்க தான், ஆனா ஆப்ரேஷன்ல ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லைன்னு சைன் வாங்குவாங்க. ஓகேங்களா? எல்லா ஆப்ரேஷனும் சக்சஸ்ஃபுல் ஆகுறது ஆகுறதும் கிடையாது. ஓகேங்களா? ஆனா அதுக்கு யாருமே வந்து மருத்துவ உலகத்து மேல கேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க முன்னாடியே கன்சர்ன் வாங்கிட்டு தான் இவங்க வந்து ஆப்ரேஷன்ல இறங்குறாங்க.
கன்சென்ட் எடுத்துடுறாங்க.
ரைட்?
Yes sir.
அப்போ இது சயின்ஸ் தானே?
ஆமா.
அப்ப சயின்ஸ் தப்பு பண்ணுது இல்ல? ஆனா ஒரு ஆன்மா எனக்குள்ள இறங்கி ஆப்ரேஷன் பண்ணுதுன்னு சொல்ற அவரு இது வரைக்கும் ஒரு ஆப்ரேஷன் தப்பா பண்ணது கிடையாது. வரலாற்றுல பதிவான விஷயம் அது.
ம்.
சுத்திலும் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. டாக்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, பேஷண்ட்டுடைய வலியை மானிட்டர் பண்றதுக்குன்னு ஒரு டிவைஸ் வச்சிருக்காங்க. வலியை நீங்க மெஷர் பண்ண முடியும்.
ம்.
ஓகேங்களா? அது அதுக்கெல்லாம் டிவைஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த ஒரு இத்தனை டெசிபிள் பெயின், இத்தனை டெசிபிள் பெயின், அதை அதை மெஷர் பண்றதுக்கு அவர் உடம்புல வந்து ஏதோ ஒரு கருவி பொருத்தி வைக்கிறாங்க. கிழிக்கிறாரு, துருப்பிடிச்ச கத்தியில கிழிக்கிறாரு. அப்ப பிளட் எவ்வளவு போகணும்? சும்மா ஒரு ஃபியூ டிராப்ஸ் மட்டும் பிளட் போகுது, ரத்த பெருக்கே இல்லை, அனஸ்தீஷா கொடுக்கல, பேஷண்ட் கான்சியஸ்லயே இருக்கிறாங்க.
ஐயய்யோ!
கேக்குறாங்க வலிக்குதானே, இல்லைங்க எனக்கு வலியே தெரியலன்றாரு.
ஓகேங்களா? டக்கு டக்குன்னு அவர் பாட்டுக்கு இது எடுத்து டியூமர் எடுத்து கிளீன் பண்றாரு. கிளீன் பண்ணிட்டு எச்சில வச்சு கிளீன் பண்றாரு. எச்சில வச்சு கிளீன் பண்றாரு. மருந்து பிரிஸ்கிரைப் பண்ணி கொடுக்குறாரு. அந்த வியாதிக்கும் அவர் பிரிஸ்கிரைப் பண்ற மருந்துக்கு சம்மந்தமே இல்லை. சாப்பிட்டா சரியாகுது.
எப்படி சார் அது?
கேட்டா என்ன சொல்றாரு? அந்த ஆத்மா எனக்குள்ள வந்து ஹீல் பண்றாங்க, பேஷண்ட்ஸ்க்கு கியூர் பண்றாங்க, நானா அதை பண்ணலன்றாரு. மழைக்காக கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத ஒரு நபர் ஒரு சர்ஜனாலேயே செய்ய முடியாத ஒரு ஆபரேஷனை பண்ணிருக்காரு.
ஒதுங்கினது இல்ல.
ஆயிரம் பேருக்கல்ல, ரெண்டாயிரம் பேருக்கல்ல, எத்தனையோ ஆயிரம் பேருக்கு வரலாற்றுல பதிவான விஷயம். நான் என்ன சொல்றேன், நீங்க ஆத்மா இல்லைன்னு சொல்றீங்க, அமானுஷம் அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, சாமியாருங்க பண்ற பிசினஸ்.
ஆமா.
என்னப்பா சயின்ஸ் யுகத்துல போய் இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, இவ்வளவு பேசுறீங்கல்ல, நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன்ப்பா, ஆத்மாக்கு எவிடன்ஸ் இல்லதான்.
கரெக்ட். ஆமா.
அவர் எப்படி அந்த ஆபரேஷன் பண்ணாரு, அதை அதுக்கு எனக்கு நீங்க டிஃபைன் பண்ணுங்க, நீங்க கொடுங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
அதுக்கே யாருமே எக்ஸ்பிளனேஷனே கொடுக்கல சார்.
அவர் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க. அவர் மேல கேஸ் எல்லாம் போட்டு ஜட்ஜு முன்னாடி போய் நிக்காரு, கோர்ட்ல நிக்க நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போய் நிப்பாட்டி வச்சிட்டாங்க. ஜட்ஜு கேட்கிறாரு, என்னப்பா படிக்காம நீங்க பாட்டுக்கு இது கேட்பாங்கல்ல, படிக்காம நீங்க பாட்டுக்கு இது பண்றீங்க, ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, சர்ஜரி எல்லாம் பண்றீங்க, அது துருப்பிடிச்ச லைஃப்ல எல்லாம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் இதே கதையை சொல்றாரு.
ஆமா. ஆப்வியஸா கேட்பாங்க.
என்ன கதையை சொல்றாரு?
இந்த மாதிரி எனக்குள்ள.
இந்த மாதிரி ஒரு அடால்ஃப் ஃப்ரிட்ஜ்ன்றவருடைய ஆன்மா வந்து எனக்குள்ள வந்து அது கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு எனக்கு என்னுடைய உடம்பை வந்து அது இயக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. ஓகேங்களா? அந்த அதுவும் அதுவும் எப்படின்னா அந்த ஆன்மா வந்து தானா இல்லையா, கூட பல மருத்துவ நிபுணர்கள் இருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய ஆன்மாவும் சேர்ந்து எங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஆமா.
நீங்க பாக்குறது வந்து வெறும் ஒரு டைமென்ஷன் தான், உங்களுக்கு தெரியாத பல உலகங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஜட்ஜு கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா ஜட்ஜ் என்னன்றாரு, அதை கேட்டுட்டு என்னையா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சென்டென்ஸ், அந்த ஜெயில் சென்டென்ஸ் போட்டாரு.
ஆ.
ஜெயிலுக்கு போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
ஐயோ!
ஒரு ஸ்டேஜ்ல அங்கெல்லாம் கியூர் கியூர் ஆயிட்டு இருக்காங்க. ஒரு ஓரளவுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியல, ஜெயில இவரோட புகழ் ரொம்ப பரவிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரிலீஸே பண்ணிட்டாங்க.
பரவாயிடும். ஆமா. ஆப்வியஸா.
அதுக்கு அப்புறமும் கூட அவர் எப்படி அந்த ட்ரீட்மெண்ட் பண்றாருன்னு அவங்களுக்கு தெரியல.
இன்னும் இல்ல. ம்.
ரெண்டாவது, ஆஹ் அந்த ஒரு குறுகிய காலம் வரைக்கும், அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பல வருஷம் அந்த ஆன்மாவனுடைய கண்ட்ரோல்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஆன்மா வந்து இந்த நாள் இந்த குறிப்பிட்ட டைம் மேல நீங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தகவல் அவருக்கு சொல்லியிருக்குது. கரெக்டா அதே நாள் அதே டைம் வந்து அவர் இறந்திருக்காரு. ஏதோ சம் ஆக்சிடென்ட்டோ எது எதுனாலயோ அவர் வந்து இறந்திருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், அவர் சொன்னதே பொய்யினே வச்சுப்போமே, படிக்கவே படிக்காத ஒரு ஆள், ஒரு ப்ரொஃபஷனலிசமே இல்லாத ஒரு ஆள், கல்வி வாசனையே இல்லாத ஒரு ஆள், டெக்னிக்கலா எப்படி அதை பண்ணாரு?
இதுக்கு சயின்ஸ் இன்னும் எக்ஸ்பிளனேஷன் குடுக்கல.
நீங்க சயின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல, அப்போ உங்ககிட்ட எக்ஸ்பிளனேஷன் இல்லைன்னா, ஒரு விஷயத்தை பத்தி உங்களுக்கு தெரியலன்னா, இல்லைங்க எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை, எங்களுக்கு தெரியல, எங்களோட டெக்னாலஜினால அதை மெஷர் பண்ண முடியல, எங்களுக்கு அந்த அளவுக்கு தரவுஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும்.
குடுக்கணும். தெரியல.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆன்மீகவாதியில ஆன்மீகத்தை ஃபாலோ பண்றவங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
விமர்சனம்.
விமர்சனம் இல்ல, it is bullying. தொடர்ந்து நீங்க வந்து ஆன்மீகத்தை பின்பற்றுகின்றவர்களை நீங்க வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனல்ல நடக்குது அது.
ம்.
இப்ப இப்ப இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்த நாத்திக கும்பல் இருக்குல்ல, அந்த இறை மறுப்பு பேசக்கூடிய, பகுத்தறிவு கருத்து பேசக்கூடிய, ஏத்திசம், ஆஹா ஏத்திசம் பேசக்கூடிய முட்டாள்கள் நம்ம டிஃபைன் பண்ண வேண்டாம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம்.
முட்டாள்கள். இல்ல சார், அவங்க நம்மள சொல்றாங்க சார். நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் மூட நம்பிக்கையை கிரியேட் பண்றாங்க.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அந்த ஏத்திசம் பேசக்கூடிய மனிதர்கள், ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குது, நீங்க ஃபாலோ பண்ணீங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சயின்ஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒளிஞ்சுக்கிட்டு நாங்க எல்லாத்தையும் அறிவியலா அணுகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸை ஒரு கேடயமா பிடிச்சுக்கிறாங்க. ரெண்டாவது சயின்ஸை வச்சு ஸ்பிரிச்சுவாலிட்டி அடிக்கிறாங்க. அதான் டிபேட் ஷோஸ்ல நடக்குது நிறைய, டைரக்டாவும் நடக்குது, மேடைகள்லயும் நடக்குது, யூடியூப்லயும் நடக்குது.
ஆமா ஆமா,
அதாவது சயின்ஸுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் சண்டையை மூட்டுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் ரிலிஜனுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அது உண்மைதான் சார். ரிலீஜியன் நம்மளா பண்ணிக்கிறது.
ஆன்மீகம் ஆன்மீகம்ன்றது தெய்வம் அல்லது இறையை பற்றின தேடல் அல்லது உணர்வு. ஓகேங்களா? நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கு, அது என்ன அப்படின்ற ஒரு தேடல். அவங்கவுங்களுக்கு அந்த தேடலை அவங்கவுங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்குது. ஓகேங்களா? ஒருத்தர் பஸ்ல போற மாதிரி ஒருத்தர் ட்ரெயின்ல போறாங்க, ஒருத்தவங்க ஃபிளைட்ல போறாங்க, ஒருத்தவங்க ஷிப்ல போறாங்க. அதுதான் மதம். ஓகேங்களா? போய் ரீச் ஆகிற டெஸ்டினேஷன் எல்லாம் ஒண்ணுதான். கடைசியில சொல்றதெல்லாம் என்னன்பாங்க, வெறும் லைட்டு மட்டும்தாங்க, எதுவுமே இல்லைம்பாங்க. ஓகேங்களா? உருவ வழிபாடு பண்றவங்களும் அதுதான் கடைசியில சொல்லுவாங்க. உருவமே இல்லாம வழிபடுற இஸ்லாமியர்களும் கடைசியில அதுதான் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இப்போ மக்கள் வந்து தெளிவா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் ஆஹ் ஹிந்து கோவில்கள்ல பல நிகழ்வுகள், பல திருவிழா நிகழ்வுகள்ல அதுல அதுல பங்கெடுத்து பல்லக்கு தூக்குறதுல இருந்து பல இறைப்பணிகள்ல செய்யறவங்கள்ல இஸ்லாமியர்கள் அதிகம்.
ம்.
ஓகேங்களா? இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இருக்குது ஹிந்து மத கடவுளினுடைய வழிபாட்டுல, அதனுடைய விழாக்கள்ல. அதே மாதிரி தர்காவுக்கு எத்தனையோ ஹிந்துஸ் போறாங்க. இன்னைக்கும் குழந்தைக்கு குழந்தை வந்து ராத்திரி எல்லாம் தூங்கல, ராத்திரி எல்லாம் குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னா முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, சயின்ஸை புகுத்தி வச்சுட்டாங்க.
ஆமா சார்.
டாக்டர் கிட்ட போவாங்க. டாக்டர் கிட்ட போயிட்டு இல்லைம்மா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சரியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன ரீசன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா தர்காவுக்கு தூக்கிட்டு போடுறாங்க.
ஆமா சார், எல்லாரும் போறாங்க.
கிறிஸ்டியன்ஸ் போறாங்க, ஹிந்துஸ் போறாங்க. அப்போ மத, அதாவது சொல்ல ரேசிசம்னு சொல்லுவாங்கல்ல, இன வெறின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
இனவெறி இருந்தா போவாங்களா? அங்க போயிட்டு மந்திரிக்கிறாங்களே, தர்காவுக்கு போய் மந்திரிக்கிறாங்களே, ஏன் ஹிந்துஸ் ஏன் போனோம்?
ஆமா,
வந்துருச்சு கயிறு கட்டுறாங்களே, கட்டி சரியாகுதே, என்ன சொல்ல சரியாகுது ஆகல. அப்போ மத வெறி இருந்துச்சுன்னா போவாங்களாங்க?
போமாட்டாங்க.
போக மாட்டாங்க. மக்கள் தெளிவா தான் இருக்கிறாங்க. உங்க அரசியலை கொண்டு போய் வெளியே வச்சுங்க, மக்கள் மைண்ட்ல போட்டு திணிக்காதீங்க.
சூப்பர்.
ஒண்ணு, அதாவது எப்ப பாரு வந்து ஆன்மீகவாதிகளை மதவாதிகளை சித்தரிக்கிறது. இவங்க வந்து அடிச்சுக்கிறாங்க, இவங்க அடிச்சுக்கிறாங்க அடிச்சுக்கிறாங்க, நாங்க நாங்க அடிச்சுக்கிறோம், சேர்ந்துக்கிறோம், அது எங்க வேலை.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு என்ன அக்கறை? நீங்க தான் மதம் இறையே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, நீங்க தான் கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ற ஆளு. கடவுளே இல்லைன்னு சொல்ற ஆளுகளுக்கு கடவுளை இப்ப இருக்கிறாருன்னு பின்பற்றவங்களை பத்தி என்ன கவலை உங்களுக்கு?
இப்ப நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? நம்பிக்கைன்னு சொல்லுவோம். நம்பிக்கை என்ன என்ன? நம்புறவங்க நம்பிக்கைங்க, நம்பாதவங்க விட்டுருங்க. உனக்கு நம்பிக்கை இல்லையா, விட்டு வெளியே போய்க்கோ, அவ்வளவுதான். ஏன்னா ஏத்திசம் கூட எப்படி உருவாச்சுன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஃபேமிலியில எல்லாம் சாமி கும்பிடுறவங்களா இருப்பாங்க, அதுல ஒருத்தருக்கு பகுத்தறிவு சிந்தனை வந்திருக்கும். அதனால சடங்கு சம்பிரதாயத்துல எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பாரு, அதுக்கு சரியான விளக்கங்கள் கிடைச்சிருக்காது. ஒரு நல்ல ஏத்திஸ்ட் சொல்றேன். அதனால அந்த விட்டு அவங்க வெளியே வந்திருப்பாங்க, மனசளவுல கருத்தியல் ரீதியா அதை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. அப்ப நீங்களுமே ஒரு ஒரு தீசிஸ்ல இருந்து தானே ஏத்திஸ்டா மாறி இருக்கீங்க. அப்போ உங்களோட சமூகத்தை அனுமதிக்காம நீங்க அதை பண்ணியிருந்திருக்க முடியாதுல்ல, அதை உங்களால உடைக்க முடிஞ்சிருக்காதுல்ல, கரெக்ட் தானே?
ம்.
அப்போ உங்களை காயப்படுத்துறோமா நாங்க? இல்ல. ஆனா தொடர்ந்து ஏன் வந்து சமூகத்தை காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? ஒரு ஆர்டர், ஒரு ஸ்கெடியூல் உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த ஸ்கெடியூல் விட்டு நீங்க வெளியே போயிருங்க, போயிட்டீங்க, ஓகேங்களா? ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் கோட்டை விட்டு வெளியே போயிட்டேன், நான் இல்லாத ஒரு கோடு எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த கோட்டையை அழிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ சோசியல் ஸ்ட்ரக்சர்ன்றது எப்படி இருக்கும்? ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்ன்றது எப்படி இருக்கும்? இதெல்லாம் எங்கிருந்து வருது? சமயத்துல இருந்து தான் வருது. சமயம் எங்கிருந்து வருது? ஆன்மீகத்துல இருந்து வருது. ஆன்மீகம் எங்கிருந்து வருது? ஆன்மான்ற தேடல்ல இருந்து வருது. ஆன்மா எங்கிருந்து வருது? பிறவின்ற கான்செப்ட்ல இருந்து வருது ஆன்மா. பிறவி ஏன் வருது? கர்மான்ற கான்செப்ட்ல இருந்து வருது. கர்மா என்ன, எதுல இருந்து வருது? நன்மை தீமைன்ற பதிவுகள்ல இருந்து வருது. அப்ப இதெல்லாம் எதை போதிக்குது? நல்லது தானே போதிக்குது. தப்பு பண்ணாதீங்கப்பா, தப்பு பண்ணா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
பிற்பகல்.
தப்பு பண்றதை குறைச்சிக்கங்க. உங்களுடைய சிந்தனையால, உங்களுடைய செயலால, உங்களுடைய சொல்லால, உங்களுடைய பார்வையால, உங்களுடைய செய்கையால, உங்களுடைய நடத்தையால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை காயப்படுத்தாதீங்க. மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு கெட்ட விஷயத்த வாங்கிக்காதீங்க. உங்ககிட்ட இருந்து நல்ல விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு கொடுங்க. இதுதானே கர்மா கொடுக்கக்கூடிய அட்வைஸ், இதுதானே ஆன்மீகம் கொடுக்கக்கூடிய அட்வைஸ். அதுல என்ன தவறு கண்டீர்கள் நீங்க? இப்போ அப்ப சொல்லுவாங்க, அப்ப சாமி கும்பிடுறவங்களுக்கு கெட்டவங்களே இல்லையா? அப்படி பார்த்தா நாத்திகர்களையும் கெட்டவங்க இருக்கிறாங்க, எல்லாத்துலயும் நல்லவங்க இருக்கிறாங்க, எல்லாத்துலயும் கெட்டவங்க இருக்கிறாங்க.
எல்லாத்துலயுமே இருக்காங்க சார். கெட்டவங்க.
அதுக்கு அந்த மதம் என்ன பண்ணும்? அதுக்கு அந்த சமயம் என்ன பண்ணும்? ஓகேங்களா? அதை விட இன்னும் சொல்லணும்னா சமயத்தை பத்தின புரிதலே வேற. இன்னைக்கு மக்களுக்கு சமயத்தை பத்தின புரிதலே வேற. ஓகேங்களா? சோ அதை பத்தி தொடர்ந்து வர பதிவுகளை நம்ம பேசுவோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். வெரி பிராக்டிக்கலான எக்ஸ்பிளனேஷன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றிங்கம்மா.